ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி முப்பத்தோராவது பாட்டு. வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடிப்பிடிய தாக நின்று தொடர்போது.
வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடிப்பிடியதாக நின்று தொடர்போது.
மயலது பொல்லாதவம்பன் பிறகுடைய நாகும் என்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள்.
மயலது பொல்லாதவம்பன் பிறகுடைய நாகும் என்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள்.
கருவேதனாலெறிந்து சதைகள் தன்னையே அறிந்து கரிய புன்னலே சோரிந்து விடவேரா.
கருவியதனாலெறிந்து சதைகள் தனையே அறிந்து கரிய புனலே சோரிந்து விடவேரா.
கழுமுனையிலே இரண்டு விடுமெனும் வேளை கண்டு கடுகி வர வேணும் என்று முனமேத.
கழுமுனையிலே இரண்டு விடுமெனும் வேளை கண்டு கடுகி வர வேணும் என்று முனமே. பழகிரி புலாவு சந்து மலையினுடனே பழனிதனிலே இருந்த குமரேசா பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமறிய காண வந்த கதிர்காமா அரவு திரை பூளை தும்பை விழுவமோடு தூவை கொன்றை அணிவசடையாக தந்த முருகோனே. ஹரஹர சிவாய சம்போ குருபர குமார நம்பும் அடியதமையாழ வந்த பெருமாளே கழுகி வர வேணும் என்ற முனமே.
பாடலின் ஆயிரத்தி பத்தொன்பது. வருபவர்கள் ஓலை கொண்டு கதிர்காமத் திருப்புகழ். யமதண்டனை பயத்தை விலக்க இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடி பிடியதாக நின்று தொடர்போது. என்னுடைய உயிரை கவர வரும் யமதூதர்கள் எனது ஆயுட்சீட்டு ஓலை எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் யமதர்மராஜாவின் தூதர்கள் என்று கூறி மடிப்பிடியதாக விடாப்பிடியாக நின்று என்னை தொடர்கின்ற பொழுது மயலது பொல்லாத வம்பன் விறகுடையனாகும் என்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள். என்னை நோக்கி அவர்கள் காமமிக்க பொல்லாத வம்பன், வீணன், துஷ்டன், தந்திரம் உடையவனாகும் இவன் என்று பழிப்பு வார்த்தைகளுடனே என்னை தொடர்ந்து நெருங்குவார்கள். கருவி அதனால் எரிந்து சதைகள் தனையே அறிந்து கரிய புனலே சொரிந்து விடவே தான். ஆயுதங்களை வீசி சதைகளை அறிந்து கரிய பசிய புனல் நீர் ரத்தம் சொரிந்து விழுமாறு சிந்துமாறு கழுமுனையில் ஏயிர் என்று விடும் எனும் அவ்வேளை கண்டு கடுகி வரவேணும் எந்தன் முனமேதான். கழுமுனையிலே இரு என்று ஏவி விடுவார்கள். அந்த சமயத்தை அறிந்து நீ வேகமாக வரவேணும் எந்தன் முன்னிலையிலே. பரகிரி உலாவு செந்தி மலையினுடனே இடும்பன் பழனிதனிலே இருந்த குமரேசா. பரங்குன்றம், நீ உலவி விளையாடும் செந்தூர் மலை, அவையுடன் இடும்பன் கொண்டு வந்த பழனிமலை ஆகிய தலங்களிலே வீற்றிருக்கும் குமரேசனே, பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமடியர் காண வந்த கதிர்காமா. தலங்கள் பல ஆயிரக்கணக்கானவை, மலைகள் வெகு கோடிக்கணக்கானவை. இவை தனில் நின்ற உனது திருவடிகளை அடியார்கள் காணும் பொருட்டு எழுந்தருளி வந்துள்ள கதிர்காமத் தலத்தனே. அரவு பிறை பூளை தும்பை விலுவமொடு தூர்வை கொன்றை அணிவர் சடையாளர் தந்த முருகோனே. பாம்பு பிறை பூளைப்பூ தும்பை மலர் வில்வம் அருகு கொன்றை அணிபவராம் சடையாளர் சிவபெருமான் தந்த முருகனே குழந்தையே. ஹரஹர சிவாய சம்பு குருபர குமார நம்பும் அடியர் தம்மை ஆளவந்த பெருமாளே. ஹரஹர சிவாய சம்பு குருபர குமார நம்பும் அடியார்களை ஆண்டருள வந்த பெருமாளே, கழுமுனையில் இரு என்று ஏவி விடுவார்கள். அந்த சமயத்தை அறிந்து நீ வேகமாக வர வேண்டும் எந்தன் முன்னிலையிலே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.